சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சிங்கம் மாதிரி அடிக்கும் Iran, ஒரு நாளைக்கு மட்டும் கோடிக்கணக்கில் செலவு செய்யும் Israel, Iran ஏவுகணைகளால் திக்கி திணறும் அயன்டோம், இதுதான் சந்தர்ப்பம் என புகுந்து அடிக்கும் Iran, Iran அணு ஆயுதம் தயாரிக்கிறது, சொந்த நாட்டின் உளவுத்துறையையே குற்றம் சாட்டிய ட்ரம்ப், சவுதி அமெரிக்க ராணுவ தளத்தில் நடந்த திடீர் மாற்றம், இன்று ஈரானை தாக்கப் போகும் அமெரிக்கா, கடும் எச்சரிக்கையில் Iran, Israel உடனான மோதலில் அமெரிக்கா ஈடுபட்டால் அது எல்லோருக்கும் ஆபத்து, Iran அமைச்சர் கடும் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Israel Iran போர் ஏற்பட்டு ஏழு நாட்கள் ஆகியிருக்கின்ற நிலையில் Israel மீதான தாக்குதலை Iran தீவிரப்படுத்தி இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, ஒரு நாளைக்கு மட்டும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை Israel செலவு செய்து வருவதாக கூறப்படுகிறது. Israel ஈரானுக்கு எதிரான போரில் செலவிட்ட தொகை குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இதுவரை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவாகி இருக்கும் நிலையில் ராணுவ நடவடிக்கைக்காக மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் எண்ணாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக Israel பாதுகாப்பு படை தலைமை தளபதியின் முன்னாள் நிதி ஆலோசகரான ரிம் அவினாஸ் தெரிவித்திருக்கிறார். முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மட்டும் பன்னிரண்டாயிரம் கோடி செலவிடப்பட்டதாகவும், இது செலவிடப்பட்ட தொகை மட்டும்தான், நாட்டில் ஏற்பட்ட உட்கட்டமைப்பு பாதிப்பு, உற்பத்தி பாதிப்பு ஆகியவை சேர்க்கப்படவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Israel ஈரானிடையே போர் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் மத்திய கிழக்கிலும் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. மேலும் இந்த போரால் எண்ணெய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டு பல்வேறு உலக நாடுகளும் கடுமையாக சிரமத்தை சந்திக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே அமைதி பாதைக்கு திரும்ப வேண்டும் என்று ஈரானையும் Israel ஐயும் ஐநா கேட்டுக்கொண்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் ஈரானின் ஏவுகணைகளை தடுப்பதில் Israel இன் அயன்டோம் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. இந்நிலையில் அயன்டோமின் செயல்பாடு தொன்னூறு சதவிகிதத்தில் இருந்து அறுபத்தி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஈரானின் தாக்குதல் தீவிரமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சுமார் நானூறு ஏவுகணைகளை Iran ஏவி இருப்பதாகவும், அதில் நாற்பது மட்டுமே Israel ஐ தாக்கி இருப்பதாகவும், மீதமிருந்த முன்னூற்று அறுபது ஏவுகணைகளை அயன்டோம் போன்ற இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறித்து அழித்துவிட்டதாகவும் நியூயார்க் டைம்ஸ் கூறியிருந்தது. ஆனால் அதெல்லாம் நேற்றைய கதை. இன்று என்பிசி செய்தி ஊடகத்தில் வெளியான தகவல்கள் தான் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. அதாவது நேற்று வரைக்கும் தொண்ணூறு சதவீத ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்ட நிலையில் இன்று அறுபத்தி ஐந்து சதவிகித ஏவுகணைகள் தான் இடைமறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை இஸ்ரேலிய உளவுத்துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக என்பிசி செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே Israel இன் வான் பாதுகாப்பு அம்சம் பலவீனமடைந்து வருகிறது என்று த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மற்றும் நியூஸ் வீக் ஆகிய செய்தி ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருந்தன. இந்நிலையில் இஸ்ரேலிய உளவு அதிகாரியே கூறியதாக என்பிசி செய்தி வெளியிட்டிருப்பது அந்த நாட்டு மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
Israel இன் வான் பாதுகாப்பு அமைப்பு பலவீனமானதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று ஈரானின் மேம்பட்ட ஏவுகணைகள். ஈரான் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை உற்பத்தி செய்து அதை கொண்டு தாக்கி வருகிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்துகிறது என்று நியூஸ் வீக் கூறியிருந்ததை நாம் கவனிக்க வேண்டும். இந்த வகை ஏவுகணைகள் ஒலியை விட அதிக வேகத்தில் பயணிக்கும். இதை இடைமறிக்க முடியாமல் Israel திணறி வருகிறது. இதுகுறித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறுகையில், முன்பெல்லாம் ஈரான் ஏவுகணைகள் வருவது எங்களுக்கு பத்து தொடக்கம் பதினோரு நிமிடங்களுக்கு முன்பே தெரிந்துவிடும். எனவே அதை எப்படி தடுப்பது என்பதை நாங்கள் யோசித்து முடிவெடுப்போம். ஆனால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் எங்களுக்கு வரும் ஆறு தொடக்கம் ஏழு நிமிடங்கள் தான் கொடுக்கிறது. எனவே சரியாக திட்டமிட முடியாமல் போய்விடுகிறது. அதே போல ஒரு ஏவுகணையில் பல குண்டுகள் இருப்பதால் அதை தடுப்பதும் சாத்தியமில்லாததாக மாறிவிடுகிறது என்று புலம்பியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மறுபுறம் நேற்று பத்திரிகையாளர்களுக்கு ட்ரம்ப் பேட்டியளித்திருக்கிறார். அப்போது பத்திரிகையாளர் ஒருவர், ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குகிறது என்பதற்கு உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது? உங்களுடைய உளவுத்துறையிடம் எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகிறார்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதை சற்றும் எதிர்பாராத ட்ரம்ப் ஜர்க்கானார். ஆனால் உடனே சுதாகரித்துக் கொண்டு, அப்படியா, என் உளவுத்துறை தவறு செய்திருக்கிறது, உங்களுக்கு இதை சொன்னது யார் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். பதிலுக்கு அந்த பத்திரிகையாளர், உங்கள் உளவுத்துறை தலைவர் துல்சி ஹாபர்ட் தான் என்று சொன்னார். கொஞ்சம் கூட காத்திருக்காத ட்ரம்ப் அவர் தவறாக கூறியிருக்கிறார் என்று பதிலளித்திருக்கிறார். மேலும் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குகின்ற இறுதிக்கட்டத்தில் இருக்கிறது. உளவுத்துறையின் முடிவு இதற்கு எதிராக இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய இந்த பேட்டி தன்னை நோக்கி திரும்புவதை உணர்ந்த துல்சி, ஈரான் சில வாரங்கள் அல்லது மாதங்களில் அணுகுண்டு தயாரிக்கும் நிலையில் இருக்கிறது என்று அமெரிக்க உளவுத்துறை கண்டறிந்திருக்கிறது. அவர்கள் அதை செய்ய முடிவு செய்தால் உடனடியாக அதை உருவாக்க முடியும். அது நடக்கக்கூடாது என்பதில் அதிபர் ட்ரம்ப் தெளிவாக இருக்கிறார். நானும் அதை ஒப்புக்கொள்கின்றேன் என்று பல்டி அடித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று ஈரான் மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அல் அரேபியா செய்தி ஊடகம் இதை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் வழக்கத்திற்கு மாறாக சவுதியில் உள்ள தங்கள் ராணுவ தளத்தில் அதிக அளவில் போர் விமானங்களை குவித்திருக்கிறது அமெரிக்கா. Israel உக்கும் ஈரானுக்கும் இடையே சண்டை தொடங்கியதை அடுத்து அமெரிக்கா தன்னுடைய போர் விமானங்களையும் நடுவழியில் விமானங்களுக்கு எரிபொருளை நிரப்ப பயன்படுத்தும் விமானங்களையும் அதிக அளவில் ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருந்தது. இன்று ஐரோப்பிய நாடுகளில் இருந்த அந்த விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது அமெரிக்கா. சவுதியில் அமெரிக்காவுக்கென ராணுவ தளம் ஒன்று இருக்கிறது. அந்த தளத்தில் தற்போது விமானங்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. அமெரிக்க விமானப்படையைச் சேர்ந்த F sixteen, F twenty two மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போன்ற போர் விமானங்கள் சவுதி ஏர்ஸ்பேஸுக்கு நகர்த்தப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுக்கென பிரின்ஸ் சுல்தான் விமானப்படை தளம் இருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டுகளில் நடந்த ஈராக் போரில் அமெரிக்கா இந்த ராணுவ தளத்தில் இருந்துதான் தன்னுடைய விமானங்களை இயக்கியிருந்தது. ஈராக் அணு ஆயுதம் உருவாக்குகிறது என்று சொல்லி அந்த நாட்டின் மீது போர் தொடுக்கப்பட்டது.
அதற்கு பெரிய அளவில் உதவியாக இருந்ததுதான் இந்த பிரின்ஸ் சுல்தான் விமானப்படை தளம். இங்கிருந்து ஈரான் தலைநகரை தாக்க அமெரிக்க விமானங்களுக்கு தோராயமாக ஒன்றரை மணி நேரம் மட்டுமே எடுக்கும். அதே போல நடான்ஸ் அணுசக்தி மையத்தை தாக்க ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும். Israel இல் இருந்து தாக்குவதை விட இந்த ராணுவ தளத்தில் இருந்து தாக்குவது எளிதானது. எனவேதான் அதிக அளவில் விமானங்களை அமெரிக்கா இங்கு குவித்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறான நிலையில் தான் Israel உக்கு ஆதரவாக அமெரிக்கா இந்த போரில் ஈடுபடும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த நிலையில் அமெரிக்கா மோதலில் தலையீடு செய்தால் சரி செய்ய முடியாத அளவிற்கான விளைவுகளை சந்திக்கும் என்று ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா Ali Khamenei தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் Israel உக்கு எதிரான சண்டையில் அமெரிக்கா தலையீடு செய்தால் அது எல்லோருக்கும் ஆபத்தானதாக இருக்கும் என்று ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், Israel உடனான சண்டையில் அமெரிக்கா தலையீடு செய்தால் அது எல்லோருக்கும் ஆபத்தானதாக இருக்கும். அமெரிக்க அதிபர் Donald Trump அமெரிக்க ராணுவ தலையீடு குறித்து மதிப்பீடு செய்து வருவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. அணு ஆயுத திட்டம் குறித்த மேற்கொண்ட பேச்சுவார்த்தைக்கு ஈரான் இன்னும் தயாராக இருக்கிறது. Israel தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஆர்வம் காட்டவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.